வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். திரு கே.எம். பாலு அவர்கள், திரு நந்தகுமார் அவர்கள், திரு உமாசங்கர் அவர்கள் இன்று இயற்கை பொருட்களை மக்களுக்கு சிறப்பாக நாம் காட்சிப்படுத்தி விற்பனை செய்யும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார்கள். குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு டு செய்யார் செல்லும் சாலை தக்கான்குளம் கிராமத்தின் அருகில் கே.எம். இயற்கை பண்ணை அமைந்துள்ளது. இதில் இன்று 14/7/2024 காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பான முறையில் இயற்கையில் தயாரிக்கப்பட்ட விளைவிக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் காட்சிப்படுத்தி அதை விற்பனையும் செய்தார்கள். குறிப்பாக இயற்கையில் விளைவிக்கப்பட்ட பொருட்கள், தானியங்கள், மருத்துவம் சார்ந்த பொருட்கள், மூலிகைகள் மற்றும் பல்வேறு பொருட்களை இந்த கண்காட்சியில் இயற்கையில் விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்த பொருட்கள், மூலிகைகள் மற்றும் பல்வேறு பொருட்கள் இந்த கண்காட்சியில் கொண்டு வரப்பட்டு விற்பனைக்காகவும் கண்காட்சிக்காகவும் வைக்கப்பட்டது. ஒவ்வொரு முறையும் இந்த இயற்கை சார்ந்த பொருட்களை விற்பனை செய்து வருகின்ற கண்காட்சி ஏற்பாடு செய்து அதை மக்களுக்கு பயனுள்ளதாக மாற்றி அமைத்து வருகின்ற கே.எம். பாலு அவர்களுக்கும், திரு நந்தகுமார் அவர்களுக்கும், திரு உமாசங்கர் அவர்களுக்கும் இந்த இயற்கை பொருளை பெற்று செல்லக்கூடிய பொதுமக்கள் அவர்களை பாராட்டினார்கள். தொடர்ந்து இது போன்ற பண்ணைகளை தொடர்ந்து நடத்த வேண்டும். இயற்கை சார்ந்து நாமும் வாழ்வதற்கான வழிமுறைகள், அதற்கான பயிற்சிகள், உணவுகளை நாம் இயற்கை முறையில் எவ்வாறு தயாரிப்பது, அதே போன்று உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக மூலிகை சாறுகள் தயாரிப்பது போன்றவை மக்களுக்கு எளிதில் புரியும் வகையில் இந்த கண்காட்சியில் சிறப்பாக எடுத்துரைக்கப்பட்டது. செய்திக்காக கே.எம். இயற்கை பண்ணை வளாகத்திலிருந்து செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் ஈஸ்வரன்.